நேருக்கு நேர்னு ஒரு படம். அதில் தேவா சாரோட இசையில் வந்து கர்நாடிக் பேசிக்கில் இருக்கும் அந்த பாட்டு. ரொம்ப அருமையான பாட்டு. Stay tuned, God bless you all. ஜம் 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 ஜ ஜம் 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 ஜ ஜம் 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 ஜ ஜம் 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 ஜ ஜம் ஜம். மனம் விரும்புதே உன்னை உன்னை மனம் விரும்புதே, உறங்காமலே கண்ணும் கண்ணும் சண்டை போடுதே. நினைத்தாலே சுகம்தானடி, நெஞ்சில் உன் முகம்தானடி. ஐயையோ மறந்தேனடி, உன் பேரே தெரியாதடி. மனம் விரும்புதே உன்னை உன்னை மனம் விரும்புதே. அடடா நீ ஒரு பார்வை பார்த்தாய், அழகாய்தான் ஒரு புன்னகை பூத்தாய், அடி நெஞ்சில் ஒரு மின்னல் வெட்டியது, அதிலே என் மனம் தெளியும் முன்னே அன்பே உந்தன் அழகு முகத்தை யார் வந்தென் இளமார்பில் ஒட்டியது. புயல் வந்து போனதொரு வனமாய் ஆனதடி என் உள்ளம், என் நெஞ்சில் உனது கரம் வைத்தால் என் நிலைமை அது சொல்லும். மனம் ஏங்குதே மனம் ஏங்குதே மீண்டும் ஆன மனம் ஏங்குதே. நினைத்தாலே சுகம் தானடி, நெஞ்சில் உன் முகம் தானடி. ஐயையோ மறந்தேனடி, உன் பேரே தெரியாதடி. மனம் விரும்புதே உன்னை உன்னை மனம் விரும்புதே. மழையோடு நான் கரைந்ததுமில்லை, வெயிலோடு நான் உருகியதில்லை, பாறை போல் என் உள்ளம் இருந்ததடா. மலைநாட்டு கரும் பாறை மேலே தலை காட்டும் சிறு பூவை போலே பொல்லாத இளங்காதல் பூத்ததடா. சட்டென்று சலனம் வரும் என்று ஜாதகங்கள் சொல்லலையே, நெஞ்சோடு காதல் வரும் என்று நேற்று வரை நம்பலையே. என் காதலி என் காதலி நீ வா நீ வா என் காதலி. நினைத்தாலே சுகம் தானடி, நெஞ்சில் உன் முகம் தானடி. ஐயையோ மறந்தேனடி, உன் பேரே தெரியாதடி. மனம் விரும்புதே உன்னை உன்னை மனம் விரும்புதே. உறங்காமலே கண்ணும் கண்ணும் சண்டை போடுதே. நினைத்தாலே சுகம்தானடி, நெஞ்சு உன் முகம்தானடி. ஐயையோ மறந்தேனடி, உன் பேரே தெரியாதடி. மனம் விரும்புதே உன்னை உன்னை மனம் விரும்புதே.